டேய் அது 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 போடு, அந்த கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்று, எல்லாம் பாரு. ஆ வணக்கம் வணக்கம் மக்களே, இன்றைக்கி நானும் என் மச்சானும் வந்து வெங்காயம் கரடி குழம்பு செய்கிறோம். நல்லா கலக்கிறோம் பாருங்கள். இதில் முக்கியமாக துணி துவைக்கிற அந்த பவுடர் கொஞ்சம் போட்டுக்கணும், அப்போ தான் ரொம்ப டேஸ்ட் இருக்கும். ஆ வணக்கம் வணக்கம், நான் தான் உங்கள் மச்சான். நானும் இன்றைக்கி சமையல் செய்ய வந்துட்டேன் அவங்க கூட. டேய் போடுறா போடுறா, ஒரு ஒரு கத்திரிக்காவாக ஒவ்வொரு வெங்காயமாக போடு. பிடிச்சி போடுறா. அதான் டே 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 அழுது போடுறா அழுது போடுறா, ஆடுறா ஆடுறா, மண்டை மேலே ஆடுறா, மண்டை மேலே ஆடிட்டா அது அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். டே என்னடா அது, அது ஒன்றும் இது பண்ண மாட்டேங்குது, உயிரோடவே இருக்குது, தூக்கி வெளியே போட்டுடலாமா பாரு. இல்லைடா கொஞ்சம் போடா, ஒன்றும் தேவையில்ல.
கரடி குழம்புன்னா கிரடி குழம்புன்னா கட்சியில் கத்திரிக்காவை போட்டு குழம்பு செஞ்சுட்டான். இந்த கத்திரிக்காய் வேகவும் இல்லை, உப்பும் இல்லை, மிளகாத்தூளும் இல்லை, நல்லாவே இல்லை மக்களே. இதை போய் நீங்கள் உட்காந்து பார்த்துட்ருக்கீங்க போங்க, உங்களை என்னத்த சொல்ல.
நல்லா தானடா இருக்கு, சொல்கிற நல்லா தானே இருக்குது, சூப்பராக.